வரப்போகிறது மழை காலங்கிறதுனால இந்த மழை காலத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்க்குறது ஸ்கொயர் டைப்பில் ஹேங்கிங் மாடலில் உள்ளது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கிளிப்பாக கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கொஞ்சம் நியூ டிசைனில் உள்ள கிளிப்பு தான் கொடுத்துருக்காங்க. நல்ல அழுத்தமாகவே இருக்குது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா 256 ரூபா இதோட விலை. ஆனால் 256 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்து தான். மேலே உள்ள நமக்கு செயின்லாம் கூட நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அந்த செயின் நமக்கு விட்டு போனாலும் மேலே நம்ம கயிறுலாம் போட்டு கட்டியும் வச்சுக்கலாம் நம்ம. அந்த அளவுக்கு இந்த கீழே உள்ள நமக்கு ஹேங்கிங்லாம் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கிளிப்பை நீங்களே பாருங்கள், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம பசங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் காயாது. இந்த மழை காலத்துக்காக வேண்டிய நம்ம 3 யூனிஃபார்ம் கூட நம்ம பசங்களுக்கு தைச்சி வச்சுருப்போம். அதுபோல் இல்லாமல் இந்த ஹேங்கரில் நம்ம மாட்டி நம்ம ஃபேன் காற்றுக்கும் கீழே நம்ம காய வச்சிட்டோம்னாக்கா நமக்கு சீக்கிரமாக நமக்கு இது காஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒர்த்தபுளான ஒரு பீஸ் தான் இது. இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு டைப்பில் இருக்குது. இந்த ஹேங்கர் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது. இந்த மாடலுக்கும் உங்களுக்கு 4 சைட்லேயுமே உங்களுக்கு செயின் கொடுத்துருக்குறாங்க. இதோட கிளிப்பு நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற stainlesssteel clip மாதிரியே இருக்குது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா அதை விட விலை கம்மி தான் உங்களுக்கு 189 ரூபா இதோட விலை. இதுலேயும் நம்ம ஸ்கூல் சாக்ஸ் எல்லாமே காய வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர் ஜக்கு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பிராண்டடான வாட்டர் ஜக்கு இது. இதுவும் உங்களுக்கு தள்ளுபடி விலையில் போட்டிருக்கிறாங்க. ஆடி ஆஃபருங்கிறதுனால ஒவ்வொரு ஜக்குக்குமே நமக்கு 100 ரூபா வரைக்கும் நமக்கு ஆஃபர் போகுது. அதுவும் நல்ல கம்பெனி உங்களுக்கு பிரபா கம்பெனி. உங்களுக்கு இதை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இது அவ்வளோ சூப்பராக நமக்கு ரொம்ப நாளைக்கு இது உழைக்கும். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 400லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதோட விலை 439 ரூபா. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் நமக்கு இது போல் வாட்டர் ஜக்லாம் உங்களுக்கு கீழே சமமாக இல்லாமல் கீழே ரிங்கு மாடல் கொடுத்து உங்களுக்கு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு விலை இன்னும் கூடுதலாக வரும். இப்போ இதில் 100 ரூபா வரைக்கும் ஆஃபர் போகிறதுனால நமக்கு விலை கம்மியாக வருது. இந்த ஜக்கை பாருங்கள், இதெல்லாம் ஒரு சிம்பிளான ஒரு மாடல் தான் இது. சிம்பிளான மாடலாக இருந்தாலும் நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு நச்சுன்னு இருக்கும். இதோட விலை 339 ரூபா. இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் தான் இது. இதுவை பாருங்கள், இது பிளைனாக உங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் டிசைனிங்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கீழே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே அந்த மாடலில் உங்களுக்கு பேர் போட்டிருப்பாங்க பிரபான்னு சொல்லிட்டு. இந்த கம்பெனிலாம் பொறுத்த வரைக்கும் டபுள் ஷீட்டு கொடுத்து நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செய்கிறதுனால விலை கொஞ்சம் எப்போதுமே கூடுதலாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த பொருள்லாம் நமக்கு பிடிப்பும் விழாது, நமக்கு அது போல் ஷைனிங்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் குறையாது. நமக்கு ரொம்ப நாளைக்கு ஷைனிங்காகவே இருக்கும். இதுக்கெலாம் நமக்கு ட்ரைப்ளே செட்டில் இந்த பிரபாவில் நமக்கு இந்த பிராண்டட் செட்லாம் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக டிசைன் டிசைனாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு பொருளையும் நம்ம பட்ஜெட்குள்ளே வாங்கிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுற ஜக்கு தான் இது. இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு வெயிட்டான ஒரு ஜக்கு. இதோட ஹேண்டில் பார்த்தாவே உங்களுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குங்கிறது பார்த்தாவே தெரியும். இதை நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கும் போதே ஒருத்தங்க 6 ஜக்கு வந்து இதே டிசைனில் வாங்கிட்டு போனாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 309 ரூபா. இப்போ அடுத்ததாக இதெல்லாம் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக உள்ள இது போல் நீட்டு சைஸில் உள்ள கிண்ணங்கள்லாம், சொம்பு இதெல்லாம் உங்களுக்கு விலை எல்லாமே 100 ரூபாய்க்குள்ளே ரொம்ப கம்மியான விலையில போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா 45 ரூபா. இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு 51 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தோசை பானை கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். நாங்கள் அதெல்லாம் மாவு அரைச்சி நாங்கள் கரைச்சி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ அதுலேயே உங்களுக்கு அந்த மாடல்லே சின்ன சின்ன சைஸில் பார்க்கவே அவ்வளோ டிசைனாக இருக்குது. இப்போ அடுத்ததாக இது போல் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக நல்ல அழுத்தமாக உள்ள சொம்புலாம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுலேயே பல டிசைனில் இருக்குது. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா 99 ரூபா போட்டிருக்கிறாங்க. இது போல் நிறைய உங்களுக்கு சொம்பு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இதில் நிறைய வச்சுருக்கிறாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் விலை கூடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 121 ரூபா வரைக்கும் இவங்க வச்சுருக்கிறாங்க. 121 ரூபாய்க்கு தாராளமாக இந்த சொம்பு வாங்கலாம். இப்போ இது ஹேண்ட் பிளெண்டர் பார்க்குறது. இப்போ இந்த ஹேண்ட் பிளெண்டரோட இன்னொரு பொருளையும் சேர்த்து வச்சு இவங்க 99 ருபீஸுக்கு போட்டிருப்பாங்க. நமக்கு அது சில பொருள் தேவைப்படும், சில பொருள் தேவைப்படாமல் இருக்கும். அதனால் இது போலவும் நமக்கு தனித்தனியாகவும் வச்சுருக்கிறாங்க. இதோட விலை 76 ரூபா போட்டிருக்கிறாங்க. இது போல் நமக்கு ரெண்டு ரெண்டு பொருள் செட்டாக உள்ளதும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம அதெல்லாம் தேவைப்படாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம தனித்தனியாக உள்ள பொருட்களையும் நம்ம வாங்கிக்கலாம். இது பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக காய்கறி கட் பண்ணுறதுக்கு உள்ளதும் நமக்கு தனியாக வச்சுருக்கிறாங்க. இதுவும் நமக்கு விலை கம்மியான விலையில தான் இதுவும் போட்டிருக்கிறாங்க. இதோட ஹேண்டில் பக்கத்தில் சின்னதாக லாக் மாதிரியும் நமக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. அந்த லாக்கை எடுத்து விட்டாவே நமக்கு ஓப்பன் ஆகிடுது. இதில் நம்ம அழகாக நம்ம பீன்ஸ் கட் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு மூணுமா நம்ம பீன்ஸை வச்சு கட் பண்ணுறதுக்கும் இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். இப்போ அடுத்ததாக பார்க்குறது எலுமிச்சம்பழத்தை நம்ம சாறு புளியறதுக்கும் அதே சமயம் அதுக்கு மேலே நமக்கு சோடா பாட்டில் ஓப்பனரும் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?